இன்றைய அமைச்சரவை கூட்டத்தில் மிக முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளது. தொழில் முதலீடு ஊக்குவிக்கும் வகையில் நாற்பத்தி நான்காயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு கோடி முதலீட்டில் பதினைஞ்சு பதினஞ்சு தொழில் நிறுவனங்களுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இது ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாயிரத்தி எழுநூறு பேருக்கு இதன் மூலம் வேலை வாய்ப்பு மற்றும் வாகனம், உணவு உற்பத்தி, பேட்டரி ஆகிய தொழிலுக்கு முதலீடுகள் ஈர்க்கப்பட்டு இருப்பதாக அங்கு அமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருக்கிறார். மேலும் முதல்வர் பதினேழாம் தேதி குறிப்பாக பதினேழாம் தேதி சிப்காட் தொழிற்சாலை பணியாளர்கள் தங்கும் விடுதியை காஞ்சிபுரத்தில் தொடங்கி வைக்க உள்ளார். தமிழ்நாடு நீரேற்றும் புனல், சிறுபுனல் மீன் திட்டம், பசுமை எரிசக்தி உள்ளிட்ட மூன்று கொள்கைகளுக்கு அமைச்சர் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக அமைச்சர் தெரிவித்திருக்கிறார். மேலும் காற்றாலை நிறுவனங்களுக்கான புதுப்பித்தலுக்கான கொள்கைகளும் அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். இதன் மூலம் பத்து சதவீத மின் உற்பத்தி அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டிருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது. மூன்று மிக முக்கிய கொள்கைகளுக்கு, அதாவது எரிசக்தி துறையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாக தெரிவித்திருந்தாமல் என்னென்ன குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழகம் முழுக்க திட்டங்களை கொண்டு கொண்டு வந்து சேர்க்கும் நோக்கில் முதல்வரின் வெளிநாட்டு பயணம் அமையும் என குறிப்பாக தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜாவும் தெரிவித்திருக்கிறார். முதல்வர் பயண தேதி குறித்து முதல்வரின் அலுவலகம் முறையாக அறிவிக்கும் என அமைச்சர் தெரிவித்திருந்தார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்று நடைபெற்று முடிந்த அமைச்சரவை கூட்டம் என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இரண்டாம், முதலமைச்சர் வெளிநாடு செல்லும் பயணத்திற்கு முன்பாக இந்த அமைச்சரவை ஒப்புதல் என்பது மிக முக்கிய ஒன்றாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அமைச்சரை ஒப்புதல் பெற்றிருக்கிறார்கள். மேலும் சில நேரம் கடைசி பதினைந்து நிமிடம் அரசியல் தொடர்பாக சர்ச்சை நிலைமை குறித்தும் ஆலோசித்ததாக ஒரு தகவலானது வெளியாகிருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அமைச்சர் வெளிநாடு செல்லும் பொழுது துணை முதல்வர் பதவி என்பது இப்போது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கப்படுமா ஒரு கேள்வியானது எழுந்து வந்தது, பரவலாக பேசப்பட்டது. இந்த நிலையில் சில மூத்த அமைச்சர் கூட பத்து குறிப்பாக பொது நிகழ்வில் பங்கேற்கும் போது சில கருத்துக்களை தெரிவித்தார்கள். வரும் வாரத்தில் குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சர்கள் துணை முதல்வர் பதவி ஏற்பாடு கருத்து கூட தெரிவித்தது பரவலாக பேசப்பட்டது. இதை அனைத்து ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த அமைச்சரவை கூட்டம் என்பது மிக முக்கியத்துவமாக பார்க்கப்பட்ட நிலையில் இன்று பத்திரிகை சந்திக்கும் போது முழுக்க முழுக்க தொழில்துறை சார்ந்தது மற்றும் வெளிநாடு பயணத்தின் போது தொழில்களை ஈர்ப்பது தொடர்பான தகவலை மட்டுமே இன்று தொழில்துறை அமைச்சரும் நிதி அமைச்சரும் தெரிவித்து சென்றது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.